நீங்களை பேரு <reco Christi> <Humming> <sham expanding noise> <visuals> ரூம் ஃபுல்லா உங்க பேரையே எழுதி வச்சிருக்காங்க அப்புறம் என்ன அப்புறம் என்ன நான் ஃபோன் பண்றது எனக்கே தெரியாதுங்க உங்களுக்கு தெரியாதுங்க ஐயோ கடவுளே நான் ஃபோன் பண்றது வாசுக்கே தெரியாதுங்க அவனை நான் ஒரு மாசமா பார்க்கவே இல்லைங்க இல்லைங்க அவன் எனக்கு யாருனே தெரியாதுங்க நீங்களும் அவனை லவ் பண்றீங்களா இல்லையான்னு சொல்லுங்க அப்புறம் நான் போலீஸ் எல்லாம் இல்லீங்க ரயில்வே ஸ்டேஷன்ல பிச்ச எடுத்துக்கிட்டு இருக்கறேன் வாசன் லவ் பண்றாருன்னு சொல்றீங்களா ஆமாங்க அவ்வளவுதாங்க மேட்ரு புரிஞ்சிட்டாங்க வாசி த பாபு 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 டேய் நான் நான் உங்களை லவ் பண்றேன்னு வாசவிய நேரா